வடநாட்டுல யாரோ போலே பாபாவாம், அத போலி பாபான்னு போடுங்கடா. ஏன்னா போலே பாபான்னு போடுறீங்க? ஏ சார், அவன் அறிவாளி சொன்னானா, என்ன என் காலடி மண்ணை எடுத்தா நீங்க எல்லாம் ரொம்ப பிரமாதமா இருப்பீங்க. இதை விட ஒரு வெக்கம் கெட்ட வேலை இந்த உலகத்துல இருக்குமா? அந்த காலடி மண்ணை எடுக்கிறதுக்கு ஓடி போனதுல 82 பேர் செத்து போயிட்டான்னு பேப்பர்ல படிக்கிறோமே, இது நாடா சுடுகாடா? ஒரு அறிவு வரவானா? எவன் காலடி மண்ணையாவது எடுத்து நாம நம்ம வீட்டுல கொண்டாந்து வச்சுக்கிட்டா நம்ம சௌரியமா இருப்போம்னு நினைச்சா, ஏண்டா உன் உழைப்புல நீ முன்னுக்கு வர மாட்ட, உன்னுடைய முயற்சியில நீ முன்னுக்கு வர மாட்ட, உன்னுடைய உழைப்பு, உன்னுடைய தவம், உன்னுடைய முயற்சி உனக்கு பெருசு இல்லை. எவன் காலடி மண்ணையோ எடுத்து வச்சா நீ என்ன முன்னுக்கு வர முடியுமா? 82 பேர் செத்து போயிட்டாங்க சார். அதுல ஒரு பெரிய கொடுமை, இன்னும் அவன் அரெஸ்ட் ஆகல சார், இன்னும் அவன் அரெஸ்ட் ஆகல சார். அவனை காப்பாத்துறதுக்கு 10 கைவாளி பையன் இருக்கான் சார், அவனை காப்பாத்துறதுக்கு 10 கைவாளி பையன் இருக்கான். என்ன நாடு இது? யோசிச்சு பாருங்க. இப்ப பாருங்களேன், டிவியில விளம்பரம், இந்த மாலையை நீங்கள் போட்டுக் கொண்டிருந்தால் உங்கள் கடன் முழுவதும் சரியாகிவிடும். ஏண்டா கடன் வாங்குற நீ முதல்ல? நீ உருப்பிடுவியா? கடன் வாங்குறவன் எங்கேயாவது உருப்பிட முடியுமா உனக்கு? இதை போட்டால் பெண்கள் வசியமாவார்கள். இருக்கிறவளையே உன்னால சமாளிக்க முடியல, இந்த லட்சணத்துல உனக்கு என்னத்துக்கு இன்னொருத்தி வேற? என்னென்ன அழும்பு உண்டோ அத்தனை அழும்பு பண்றாங்க. இந்த அறியாமையிலேருந்து இந்த மக்களை மீட்டு எடுத்து மேல கொண்டு வருவது அப்படின்னா, அவர் சிவவாக்கியர் பாட்டு ரொம்ப அழகா சொன்னார். தம்பி நல்லா மனப்பாடம் பண்ணி வச்சிருக்காரு. எனக்கு கூட ரொம்ப நிறைய மனப்பாடம் இருந்ததுங்க. பை காட்ஸ் கிரேஸ் எல்லாம் மறந்துடுச்சு. நான் மறந்து போச்சுன்னு துளி கூட வருத்தப்படலைங்க. ஏன் தெரியுங்களா? வயசாக ஆக ஞாபகம் இல்லாம இருக்கிறது தான் சௌக்கியமா இருக்கிறதுக்கான வழியை ஒழிய, வயசானதுக்கு அப்புறம் எல்லாம் ஞாபகத்திலே இருந்ததுன்னு வச்சுங்க ரொம்ப கஷ்டம். ஆர்டிஐல போட்டு கேளுங்க, ஆர்டிஐல போட்டு கேளுங்க, இந்தியாவில் 3 வேளையும் சாப்பிடுகிறவர்கள் ஜனத்தொகை எவ்வளவு? 2 வேளை சாப்பிடுகிறவர்கள் ஜனத்தொகை எவ்வளவு? ஒரு வேளை மட்டுமே உணவு சாப்பிடுகிறவர்கள் ஜனத்தொகை எவ்வளவு? ஒரு இரவில் 3 வேளையும் உணவே உண்ணாமல் உறங்க போகிறவர்கள் எண்ணிக்கை எத்தனை என்று எடுத்து பாருங்கள். இன்னும் இந்தியாவில் 3 வேளையும் உணவு உண்ணாமல் உறங்க போகிற ஏழைகள் இருக்கிறார்கள். நாம் கொடியேற்றினால் போராது, வீர வசனங்களை பேசினால் போதாது, என் நாடு போல் உலகத்தில் வேறு நாடு இல்லை என்று நீங்கள் கவிதை மொழிகளை அள்ளிவிட்டால் போதாது. பசி இல்லாதவன் ஒருவன் கூட இல்லாமல் என்றைக்கு இந்தியா மாறுகிறதோ அன்றுதான் இந்தியா ஒரு வளர்ச்சியான நாடே ஒழிய, பசியை வைத்துக் கொண்டு நான் அதை செய்து விட்டேன் இதை செய்து விட்டேன் என்று பேசுவது ஊரை ஏமாற்றுகிற வேலை. இப்போ இந்த நாடு என்ன திசையை நோக்கி போகணும்?
நான் பேசுற விஷயம் நெருடலா கூட இருக்கலாம், எனக்கு அது நோக்கம் அது இல்லை, புரிஞ்சுக்கங்க. இந்த நாட்டை ஏதோ ஒரு வகையில ஒரு இஸ்லாமிய நாடாவோ ஒரு கிறிஸ்துவ நாடாகவோ ஒரு இந்து நாடாகவோ மாத்திடணும் அப்படின்னு நிறைய பேர் பேசுறாங்க. நான் எல்லா மதங்களையும் சேர்த்தே தான் சொல்றேன். எப்படியாவது இந்த நாட்டை இஸ்லாமிய நாடாக்கிடணும், எப்படியாவது இந்த நாட்டை கிறிஸ்துவ நாடாக்கிடணும், எப்படியாவது இந்த நாட்டை இந்து நாடாக்கிடணும். அதாவது இது நாடா இருக்கப்படாதுங்கிறதுக்கான ஐடியா. ஏ இஸ்லாம் நாடாயிட்டா அந்த நாடு நல்லா இருக்குமா? பங்களாதேஷ் என்ன நல்லா இருக்கா? பாகிஸ்தான் என்ன நல்லா இருக்கா? எந்த மதமா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. எந்த மதத்தினுடைய சார்ந்த நாடா இருந்தாலும் ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கும் மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை என்கிற தெளிவை தயவு செய்து பெறுங்கள். ஒரு தேசத்தின் வளர்ச்சிக்கும் மதத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மதம் என்பது உங்கள் தனிப்பட்ட ஆன்மாவோடு தொடர்புடையது. மதம் என்பது உங்களுடைய தனிப்பட்ட மனதின் திருப்திக்காக தோற்றுவிக்கப்பட்டது. அதற்கும் நாட்டின் பொருளாதாரத்திற்கும் இம்மி அளவும் சம்பந்தம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.